இளைஞர்களின் உருமாற்றத்தை கருத்தில் கொண்டு மலேசிய இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு ஆண்டுதோறும் பல்வேறு ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக தாயகத்தின் பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் ஆகியவற்றுடன் வரலாற்று சிறப்பு பரிமாற்றத்திற்காக அரசாங்கத்தின் முழு சலுகையில் பல்லின இளைஞர்கள் இந்தோனேசியா, ஜப்பான், கொரியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். அவ்வகையில் அமைச்சு வகுத்துள்ள திட்டங்களில் ஒன்றான South East Asian and Japanese Youth Programme S S E A Y P எனப்படும் தென்கிழக்காசியா ஜப்பான் இளைஞர் கடல் பயண திட்டத்தில் இம்முறை ஒரு தமிழ் பள்ளி ஆசிரியர் உட்பட இரு இந்திய இளைஞர்கள் தேர்வாகியுள்ளனர். இத்திட்டத்தில் பத்து ஆசிய நாடுகளைச் சேர்ந்த இளைஞர்கள் அடுத்த மாதம் குரூஸ் எனப்படும் சொகுசு கப்பலின் மூலமாக ஜப்பான் நாட்டு இளைஞர்களை சந்திக்கவிருக்கின்றனர். மலேசியாவை பிரதிநிதிக்கும் பதினாறு இளைஞர்களில் ஜொகூர் பாசிர் குடாங் தமிழ் பள்ளி ஆசிரியரான சரண் லோகநாதன் மற்றும் பேரா பீடோரைச் சேர்ந்த சுல்தான் இட்ரிஸ் கல்வியியல் பல்கலைக்கழக மாணவி தர்ஷினி பிரான்சிஸ் ஜேவியர் ஆகிய இருவர் தேர்வாகியுள்ளனர்.
கடந்த நாற்பத்தி எட்டு வருடங்களாக இந்த ப்ரோக்ராம் வந்து மிகவும் வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஆறு விதமான டிஸ்கஷன் குரூப், அதாவது ஃபோக்கஸ்டாக ஒவ்வொரு குழுக்கள் அடிப்படையில் வந்து நிறையா கருத்து பரிமாற்றங்கள், ஒரு சம்மந்தப்பட்ட தலைப்பில் வந்து கலந்துரையாடல்கள், அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்ற பல அரிய பேராசிரியர்கள்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்குப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த பத்து நாட்டில் இருக்கிற ஆசியன் நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் இந்த நாட்டில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப ஃபோக்கஸ்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நட்பு பரிமாற்றல் இந்த இந்த விஷயம் நடக்கும். அதுக்கு பின்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் முப்பத்தெட்டு நாள் வந்து க்ரூஸ், அதாவது கப்பல் பயணத்தில் வந்து போவோம். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஆரம்பித்து வியட்நாம், இந்தோனேஷியா, திருப்பி நாங்கள் ஜப்பான் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். ஸோ இந்த வாய்ப்பு கிடைச்சதுல வந்து ஒரு மலேசியன் இந்தியன் தமிழ் பெண்ணா நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இந்த முப்பத்தி எட்டு நாள் பயணத்தில் வியட்நாம், ஜப்பான், இந்தோனேசியா ஆகிய நாடுகளுக்கு பங்கேற்கும் இளைஞர்கள் செல்லவிருக்கும் நிலையில் அங்குள்ள சில முக்கிய இடங்களுக்கு சென்று அதன் தகவல்களை திரட்டுவதில் தாங்கள் ஆர்வமாக இருப்பதாக அவர்கள் கூறினர். அதோடு உலக இளைஞர்கள் மத்தியில் சிறந்த புரிந்துணர்வையும் ஒற்றுமை மற்றும் அமைதி நிறைந்த சூழ்நிலையையும் ஏற்படுத்துவதும் இத்திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.